வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக பிறக்கக்கூடிய தமிழ் வருடம், அதாவது விசுவாவசு வருடம் பிறக்கக்கூடிய தருணத்தில் முக்கியமாக இந்த மூணு கிரக பயிற்சிகள் ஆகிறார் இல்லையா? மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சியும், மே மாதம் பதினாலாம் தேதி குரு பயிற்சியும், மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சியும், இந்த மூணு கிரக பயிற்சியுமே இந்த புத்தாண்டில் எப்படி இருக்க போகிறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த விசுவாவசு பிறக்கக்கூடிய ஒரு தருணம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது திங்கட்கிழமை. இன்றைக்கின்றது வந்து சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில், துலா ராசியில், மீன லக்னத்தில், ராகு பகவானுடைய திசையில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிகிரியில் தான் இந்த உடைய வருடம் பிறக்கப்படுதுங்க. ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு இந்த வருடம் பிறக்கப்படுது. அப்போ குரோதி வருடம் முடிஞ்சு இன்னைக்கு இந்த விசுவாவசு வருடம் பிறக்கக்கூடிய தருணத்தில் இந்த முக்கியமாக இந்த மூணு கிரக பயிற்சியுமே இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா விருச்சக ராசி அப்படின்னா அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். மேச ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழுக்கு சொல்லணும் அப்படின்னா பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி. ஆங்கிலத்துக்கு சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கும்பராசியில் இருக்கிற சனி பகவான் மீன ராசிக்கு போய் ரெண்டு வருடம் ரெண்டு மாதம் அஞ்சு நாள் உட்கார போகிறார். அப்போ சனி பெயர்ச்சின்னா ரெண்டரை வருஷம் தானே, அது என்ன ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் அஞ்சு நாள் அப்படின்னா ஒரு வருடம் கொஞ்ச நாள் சேர்ந்து வரும், ஒரு டைம் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஈக்குவலாக எப்பயுமே ஒரே மாதிரி வராதுங்க, சரிங்களா? அப்போ எந்த டேட்லேருந்து எந்த டேட்டு வரைக்கும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ஒன்பதில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருடத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் மீன ராசியில் தான் இருக்க போகிறார். அதுதான் ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் அஞ்சு நாள் இருக்க போகிறாருன்னு சொன்னாங்க.
இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல சுகஸ்தான ராகுவாக இருக்கக்கூடியவர். இப்போ உங்களுக்கு வந்து பஞ்சம, அதாவது சுகஸ்தான சனியாக இருந்து இருந்து வந்த சனி பகவான் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சம சனியாக வரார். அப்போ இந்த சனி பகவான் உங்களுக்கு நல்லதை கொடுக்க போகிறாரா அப்படி பார்த்தீங்கன்னா அருமையான யோகத்தை கொடுக்க போகிறார். பஞ்சம சனி இல்லையா? பஞ்சம சனி அப்படின்னா ஐந்து பூதங்களை தான் நம்ம பஞ்சம சனின்னு நம்ம சொல்லுவோம். நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று. இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் இது அஞ்சில் ஒன்று இல்லைன்னா கூட நம்மளால் வாழ முடியாது. தண்ணி இல்லாமல் வாழ முடியாது, நெருப்பு இல்லாமல் வாழ முடியாது, காற்று இல்லாமல் வாழ முடியாது, ஆகாயம் இல்லாமல் வாழ முடியாது, பூமி இல்லாமல் வாழ முடியாது. இந்த அஞ்சு தான் பஞ்சபூதம்னு சொல்கிறது. அதுதான் இந்த பஞ்சம சனியாக வராரு. இப்போ அந்த பஞ்சம சனியாக வரவர் அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வரார் அப்படின்னா ஐந்தாம் இடம் அப்படின்றது புத்திரஸ்தானம். உங்கள் ராசிக்கு நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் இருந்து இப்போ அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானத்துக்கு வராரு. நிச்சயமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை செல்வத்தை பெருக்கி கொடுக்குற இடத்துக்கு இப்போ சனி பகவான் வரார். சனி பகவான் பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்க கெட்டவர்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் அஞ்சு நாள் உங்களுக்கு அள்ளி கொடுக்குற இடத்துக்கு வராரு. சரிங்களா? ஏன்னா அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருந்தது. அந்த அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு முடிஞ்சு இப்போ உங்களுக்கு பஞ்சம சனியாக வரார். சரிங்களா? அப்போ உங்களுடைய ராசிக்குன்றது வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்போ இன்றைக்கி நடக்கக்கூடிய எந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு யோகத்தை புத்த செல்வத்தோடு உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறார். இந்த உடைய விருச்சக ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைங்க, இதுக்காக வேண்டி நான் நிறையா கோயில் குளம் போயிட்டேன், ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், பரிகாரம் பண்ணிட்டேன், நான் கும்பிடாத தெய்வம் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை, எல்லாம் பார்த்துட்டேங்க, எனக்கு வந்து ஒன்றும் நடக்கலைன்றீங்களா? கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த சனி பெயர்ச்சி காலம் உங்களுக்கு புத்திர செல்வத்தை கொடுக்க போகிறார். ரெண்டாவது, இந்த மூட்டு வலி, கண் பார்வை பிரச்சனை, உடல் பிரச்சனை, ஸ்கின் அலர்ஜி, இந்த மாதிரி உடல் உபாதைகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உடைய பஞ்சம சனி காலம் உங்களுடைய ஹெல்த்து நல்லபடியாக இருக்க போகுது. உங்களுடைய உடல் உபாதைகள் கண்டிப்பாக நல்லபடியாக இருக்க போகுது. சரிங்களா? அதே மாதிரி இந்த சொத்து பிரச்சனை, அண்ணன் தம்பிகளுக்குள்ளார எங்கள் சொத்து பிரிக்க முடியலைங்க, அதாவது இடம் பிரச்சனையாக இருக்குது, இடம் வாங்கலான்னு முயற்சி பண்ணுறேன், என்னால் வாங்க முடியல. ரெண்டாவது, ஒரு பொருள் விற்றா தான் என்னால் ஜமாளிக்க முடியும்னு சொல்லி விற்கலான்னு பார்க்குற முடியலைங்க. இதை தவிர எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத குழப்பங்கள் தான் வருது. அந்த மாதிரி கட்டத்திலிருந்து இப்போ வெளியில் வர போகிறீங்க. ஏன்னா அந்த அர்த்தாஷ்டம சனியில் ரெண்டரை வருஷம் படாத பாடுபட்டுட்டீங்க.
கொஞ்சம் நஞ்சமெல்லாம் கிடையாது. அர்த்தாச அர்த்தாஷ்டம சனியில் எவ்வளோ கஷ்டப்படணுமோ அவ்வளோ பட்டுட்டீங்க. கிட்டத்தட்ட எண்டு வரைக்குமே போயிட்டு வந்துட்டீங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக உங்கள் வாழ்க்கை மாறி நீங்கள் சூப்பராக இருக்க போகிறீங்க. தொழில் மாற்றம் நடக்க போகுது. தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. சுயத்தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு சுயத்தொழில் செய்கிற யோகத்தை இந்த வருடம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துட்றாரு. சொந்த தொழில் செய்கிற யோகத்தை கொடுத்துட்றாரு. செய்துக்கிட்டு இருக்கிற தொழிலில் வந்து முன்னேற்றத்தை கொடுத்துட்றாரு. இன்னும் ஒரு ரெண்டு பேர்த்துக்கு நாலு பேர் வேலை போட்டு கட்டன்றது இன்னும் சிறுசு பெருசாக்கி உங்களுடைய அதாவதுன்றதை வந்து ஒரு நல்ல ஜாப், உங்களுடைய தொழில், உங்களோட முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கம்பெனி இன்றைக்கி வந்து கரெக்டான்றது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல லைனில் போயிட்டுருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை, ஒரு அந்தஸ்து, கௌரவமெல்லாம் உங்களுக்கு இந்த சனி பயிற்சினால் வரப்போகுது. மொத்தத்தில் இந்த சனி பயிற்சி உங்களுடைய வரலாறு காணாத ஒரு வளர்ச்சியை இந்த சனி பகவான் கொடுக்க போகிறார். நீங்கள் அனுபவித்து பார்த்து என்னன்றது சொல்லுங்கள், சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கின்றது வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் அடுத்தது வந்து என்ன பண்ணுறாருன்னா சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு கரெக்டாக குரு பகவான் பயிற்சி ஆகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடம் மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார். அப்போ அந்த குரு பகவான் பயிற்சி ஆகும்போது என்ன பண்ணுறார் அப்படின்னா கரெக்டான்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடம் மே மாதம் பதினாலாம் தேதி குரு பயிற்சி அடைகிறவர் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வரார். அப்போ வரக்கூடிய குரு பகவான் அடுத்தது வந்து பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் ஆறாவது மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருடம் பதினேழு நாட்கள் குரு பகவான் மிதுன ராசியில தான் உட்கார போகிறார். அப்போ உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல, அதாவது ஏழாம் இடத்துல இருந்த குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு வரார். அப்போ அஷ்டம குருவாக வரார். அஷ்டம குரு அப்படின்னா நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவேன்றது ஐதீகம். நம்ம யாரும் நம்மளை காப்பாற்றுவாங்கன்னு நினச்சோமோ அவரு நமக்கு கை கொடுக்கல, குரு பகவானை சொல்கிறேங்க. ஆனால் யார் நமக்கு கெடுக்கிறான்னு நினைக்கிறோமோ சனி பகவானை, அவரு தான் இப்போ நம்மளை கை கொடுத்து தூக்கி விடுறார். அப்போ உங்களுக்கு சனி பகவான் பயிற்சி நல்லா இருக்குது. குரு பயிற்சி உங்களுக்கு முழுக்க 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 கண்டிப்பாக சொல்கிறேன் நல்லா இல்லை. நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட வேண்டாம். குரு பயிற்சி கண்டிப்பாக விருச்சக ராசிக்கு நல்லா இல்லை, சரிங்களா? அப்போ குருவுடைய பயிற்சி அடைஞ்ச காலம் தொழிலில் கவனமாக இருக்கணும், பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும், வண்டி வாகன விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் என்ன கேட்குறேன்னா உதவி செஞ் செய்யலைன்னா தப்பாக போயிடுவேன், தப்பாக நினைப்பாங்களேன்னு சொல்லி நினைக்கிறத விட செஞ்சுட்டு தப்பாக நீங்கள் நினைக்கிறத விட செய்யாதையே தப்பாக நினச்சிட்டு போகிறாங்க, விட்டுருங்க.
செஞ்சும் உங்களுக்கு பாவின்ற பேர் தான் வரும். இது வரைக்கும் கொடுக்குற இடத்துல இருந்தீங்க, நல்ல பேர் கண்டிப்பாக இருந்தது. அதே கேட்குற இடத்துக்கு வந்தீங்க, அப்படியே மாறிட்டீங்க, கெட்ட பேர் வந்துருச்சு. அப்போ உங்களுடைய சொந்த பந்தம், உங்களை சுற்றி இருக்கிறவங்க நாலு பேர் நல்லா இருக்குன்ட்டு நீங்கள் உழைச்சிங்க, கஷ்டப்பட்டீங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் சிரமப்படக்கூடிய நேரத்தில் உங்களை கைப்பிடிச்சி தூக்குறதுக்கு ஒருத்தரோட சப்போர்ட் பண்ணலை, பண்ண மாட்டாங்கன்றது தான் இந்த குரு வந்து அஷ்டம குருவாக வராருன்னு சொல்கிறேன். அப்போ விரலுக்கு தகுந்த வீக்கம் இல்லை, உயர்ச்சிக்கு தகுந்த வருமானம் இல்லை, ரெண்டாவது வந்து படித்த படிப்புக்கு உண்டான வேலை வாய்ப்பு இல்லை. குடும்ப தேவைக்காக வேண்டி என்ன பண்ணுறேன்னா கிடைச்ச வேலையை ஆசைப்பட்டு செய்துக்கிட்டு மன உளைச்சலாக இருக்கக்கூடிய நேரம்தான் இந்த குரு பயிற்சி. தயவு செய்து குரு பயிற்சி உங்களுக்கு நல்லா இல்லை, உங்களை காப்பாற்றுற ஒரு மெக் முக்கியமாக யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, அடுத்தது உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி. இது ரெண்டுமே உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ண போகுது. சரிங்களா? சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது பயிற்சி எப்போ ஆகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான்றது வந்து பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பயிற்சி ஆகிறார். அப்போ தமிழுக்கு வந்து வைகாசி மாதம் நாலாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ ராகு பகவான் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல இருந்த ராகு பகவான் நாலாம் இடத்துக்கு வராரு. அப்போ ராகு பகவான் உங்களுக்கு வந்து சுகஸ்தான ராகுவாக வராரு. சரிங்களா? கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல இருந்த ராகு பகவான் பத்தாம் இடத்துக்கு வராரு, கர்ம கேதுவாக வராரு. இந்த டைம் வந்து எப்படின்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதாவதுன்றது சனி பகவான் எந்த அளவுக்கு கொடுக்குறாரோ அவருக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு கொடுக்க போகிறார். கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் சூப்பரான ஒரு வேலையை உங்களுக்கு இந்த ராகு கேது பலன்களை கொடுக்குறாரு. அப்போ வந்து பூர்வீக இடம் பிரச்சனை தீரும், கல்வியில் மாற்றம் கிடைக்கும், வீட்டு பிரச்சனை சால்வ் ஆகும், கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். அதாவது மொத்தத்தில் நம்ம இந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் வர்றதுக்கெல்லாம் எவ்வளோ வழி இருக்கோ அவ்வளோ வழி நீங்கள் பார்த்துட்டீங்க. ஆனால் கண்டிப்பாக உங்களால் இதுக்கு முன்னாடி வெளியில் வர முடியல. ஆனால் சனி பெயர்ந்து அடைஞ்ச காலமும் அடுத்தது ராகு கேது பெயர்ந்து அடைகிற காலமும் இந்த ரெண்டு காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம், நல்ல வளர்ச்சி, நல்ல ஒரு பாதுகாப்புன்றதை பார்க்க போகிறீங்க. சரிங்களா? மொத்தத்தில் எப்படின்னா நீங்கள் மற்றவங்களுக்காக வேண்டி உழைச்ச காலம் போய் உங்களுக்காக வேண்டி மற்றவங்க உழைக்கிற காலம் உங்களுக்கு வரப்போகுது. அப்படி வர காலத்தில் நீங்கள் சொந்தமாக மண், மனை, இடம், பூமி, வாழ் சொந்த இடத்துல உட்கார போகிறீங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனைலேருந்து கொஞ்சம் வெளியில் வர போகிறீங்க.
கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சு குடும்பம் மீண்டும் ஒன்றா சேரப்போகுது. குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காலத்துக்கும் வட்டி கட்டிக்கிட்டு கடனை கட்டிக்கிட்டு கஷ்டங்க அதாவதுன்றதை அனுபவிச்சுக்கிட்டு நிம்மதி இல்லாமல் ஒரு வய சாப்பாடை நிம்மதியாக சாப்பிட முடியாமல் இருந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த அர்த்தாஷ்ட அர்த்தாஷ்டம சனியில் சிக்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு அடுத்தது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு யோகத்தோட நல்ல ஒரு மாற்றத்தோட உங்களுக்கு வந்து சனி பயிற்சி, ராகேது பயிற்சி, இந்த ரெண்டு பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய காலகட்டம். மறுஜென்மம் நீங்கள் எடுக்கிற மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், குரு பயிற்சி நல்லா இல்லை, சனி பயிற்சி ராகேது பயிற்சி உங்களுக்கு பிரமாதமாக இருக்குது, இதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? இந்த காலகட்டம் நிச்சயமாக உங்களோட வாழ்க்கை தரம் அப்படியே மாறப்போகுது. நீங்கள் நினச்ச மாதிரி வண்டி காரு மாற்ற போகிறீங்க, வாங்க போகிறீங்க. ரொம்ப நாளாக கனவாக இருந்து வாங்க முடியாத வண்டி வாகனம் வாங்க போகிறீங்க. ரெண்டாவது, நீங்கள் மனசில் நினைக்கல, என்னடா இருக்கிற வண்டிக்கே செலவு பண்ண முடியலை, பெட்ரோல் ஊற்றி ஓட்ட முடியாத நிலமையில் இருக்கிறோம், எங்கே இப்போ புது வண்டி வாங்கலாம். நிச்சயமாக உங்கள் நிலைமை மாறப்போகுது. நீங்கள் இதை அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, நம்மளுடைய காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த போல் காணொலிகள் நீங்கள் தொடர்ச்சியாக தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுமுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் ரெகுலராக பார்க்க முடியும். இதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோடய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.